மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரும் சொல்ல வேண்டும் என்கிற பாடல் வரிகளின் உயிர் தம வாழ்ந்தான் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் தலைவர் mgr அவர்கள். அவர் தமிழ் திரையுலகிலே உச்ச நட்சத்திரமாக இருந்து கோலோச்சிய காலத்திலே அவரோடு மோதி வெற்றி பெற முடியாத சிலர் இன்றைக்கு அவரை தூக்கி பிடித்து நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr க்கு எதிரான நிலைப்பாட்டை உருவாக்குகிறார்கள். எப்போதுமே இந்த மயிலை பார்த்து வான்கோழி ஆடி சொல்வார்களே, அதுபோல புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொள்ளுமே என்பதை போல
ஏன்டா நிறுத்திட்டீங்க? நல்லா இருந்துச்சே பாட்டு.
இல்ல, அவர் கட்சி இருந்தது தலை இருந்து கொடுக்கல, நம்ம கொடுத்தால அது பேசுறான்ல, பேசுறான் பேசுறான் பேசுறான். பார்த்தேன்.
சாந்தா நில்லா, ஏய் நில்லா.
நில்றா, நீ தானே சங்கத்தை ஆளு, நில்லு. பேசுங்க தலைவர். ஏய் ஏய் என்ன சின்ன பையனா? டேய் ஏய் என்ன சின்ன பையன்?
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரும் சொல்ல வேண்டும் என்கிற பாடல் வரிகளின் உயிர் தம வாழ்ந்தான் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் தலைவர் mgr அவர்கள். தமிழ் திரையுலகிலும் அரசியல் பொது வாழ்விலும் ஏக சக்கரவர்த்தியாக உச்சம் தொட்டு வாழ்ந்தவர் நமது உன்னத தலைவர் புரட்சி தலைவர் mgr அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் திரையுலகிலே காலடி எடுத்து வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் கதாநாயகனாக முடிசூட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரையிலும் நூத்தி முப்பத்தி ஆறு திரைப்படங்களிலே நடித்து மாபெரும் சாதனை படைத்தவர் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். திரைப்படத்துறையிலே அவர் சாதனையை அவர் படங்கள் மட்டுமே முறியடிக்க முடியும் என்கிற வரலாற்று சாதனை படங்கள் வெள்ளி விழா நூறு நாட்களை கடந்து ஓடி சாதனை படைத்தது. அவர் உயிரோடு இருக்கிற காலத்தில் அவர் தமிழ் திரையுலகிலே உச்ச நட்சத்திரமாக இருந்து கோலோச்சிய காலத்திலே அவரோடு மோதி வெற்றி பெற முடியாத சிலர் இன்றைக்கு அவரை தூக்கி பிடித்து நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr க்கு எதிரான நிலைப்பாட்டை உருவாக்குகிறார்கள். எப்போதுமே இந்த மயிலை பார்த்து வான்கோழி ஆடி சொல்வார்களே, அதுபோல புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொள்ளுமே என்பதை போல மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய புகழை, செல்வாக்கை, அவருக்குள்ள பெருமையை மறைக்க வேண்டும் என்று சிலர் சதி செய்கிறார்கள். அந்த சதிகாரர்களின் கொட்டத்தை புரட்சி தலைவர் படை நிச்சயம் ஒடுக்கும் என்பது உறுதி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் எப்போதும் யாரையும் எதிலுமே தன் எதிரியாக கருதியது இல்லை. ஒரு ஆரோக்கியமான போட்டியை தான் தமிழ் உலகிலும் அரசியல் பொதுவாகவும் கொண்டு வந்தார். அவரை எதிர்ப்பவர்களும் உணர்ந்து திருந்தக்கூடிய வகையில் பொன்மனச்செம்மலுடைய நிலைப்பாடு இருந்தது. மக்களுடைய ஏகோபித்த ஆதரவோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே அரசியல் கட்சியை தொடங்கி எழுபத்தி மூன்றிலே முதல் தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மே மாதம் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல், அதிலே மூன்று பெரும் அரசியல் சக்திகளை வீழ்த்தி வெற்றி கண்டவர் நம்முடைய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு மூன்று சட்டப்பேரவை பொது தேர்தல்களில் ஒரு ஆட்சிக்கு வெற்றியை பெற்று பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே பொற்கால ஆட்சியை நடத்தியவர் நம்ம பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அவருக்கு ஈடாக இணையாக ஒருபோதும் எவரும் அவர் உயிரோடு இருந்த போதும் நிற்க முடியாது, இப்போதும் நிற்க முடியாது, முடியாது, முடியாது.
அவசரமாளி சொல்றாரா?
அது எப்போதுமே எந்த துறையானாலும் போலிகள் எடுபடாது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களுடைய அந்த வாழ்வியல் நெறிகளை பார்த்தவர்கள் இப்படி பேச மாட்டார்கள். அவருடைய தொடக்க காலம் முதலே, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய தொடக்க காலம் முதலே மக்கள் திலகம் என்று மக்களால் போற்றப்பட்டவர். அப்படி மக்கள் திலகம் என்று போற்றப்பட்டதால் தான் அரசியல் கட்சியை தொடங்கிய பொழுது மக்கள் தன்னெழுச்சியாக வந்து நம்முடைய பொன்மன தலைவர் புரட்சி தலைவருக்கு ஆதரவாக நின்றார்கள். நான் சொன்னேனே, திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் மூன்று பெரும் அரசியல் சக்திகளை வீழ்த்தினார். இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திரா காந்தியினுடைய மத்திய ஆட்சி கட்சி, இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில ஆட்சி கட்சி, தமிழகத்தினுடைய மக்களால் ஆதரிக்கப்பட்ட பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த மூன்று பெரும் அரசியல் சக்திகளையும் தனி ஒரு ஆளாக நின்று புதிய சின்னம், புதிய வேட்பாளர், ஒரு மாபெரும் மகத்தான வெற்றியை பெற்று இந்திய அரசியலையே திரும்பி பார்க்க வைத்தவர் பொன்மனச்செம்மல் mgr. அதை தொடர்ந்து பல தொடர் வெற்றிகளை பெற்று அரசியலிலும் தமிழ் திரையுலகிலும் இணையில்லா ஈடற்ற சக்கரவர்த்தி என்று போற்றப்பட்டவர். இன்று சில போலிகளை தூக்கி கொண்டு வந்து முன்னிறுத்தினால் அதை மக்கள், தமிழ் மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள், மாட்டார்கள், மாட்டார்கள். இது உறுதி. கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த பார் உள்ளளவும் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய புகழ் நின்று நிலைத்து நீடித்திருக்கும். எவராலும் எவனாலும் அதை அழிக்க முடியாது, முடியாது, முடியாது. இல்ல இல்ல அடுத்து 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 அடுத்து.